ஆடி பெருக்கு. சரி, இந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு வெளியூர்ல இருந்து ஒரு பக்தர் வந்திருந்தார். பாத்தீங்களா, வெள்ளை சட்டை போட்டுட்டு ஒரு வெள்ளை வேஷ்டி கட்டி கொஞ்சம் வயதானவர் வந்திருந்தார் இல்லையா? அவர் பல ஆண்டுகளாக பகவானுடைய அடியார். நாமெல்லாம் இப்பதான் வந்திருக்கோம். அவர் பல ஆண்டுகளாக பகவானுடைய பக்தர். கிட்டத்தட்ட சேலம் பக்கத்துல அவருடைய சொந்த ஊர். ஆனா துன்பமோ துன்பம் அவருடைய வாழ்க்கையில. 3 பிள்ளைங்க, ஒரு பிள்ளைக்கு திருமணம் ஆயிடுச்சு, இன்னும் 2 பிள்ளைங்க படிச்சுட்டு இருக்கு. அவருடைய கூட பிறந்தவங்க எல்லாம் பெரிய லெவல்ல இருக்கிறாங்க, டாக்டர்ஸ், வக்கீல் அந்த மாதிரி இருக்கிறாங்க. ஆனா இவரு இந்த தர்மதுரையில ரஜினிகாந்த் மாதிரி மூத்த அண்ணன் விவசாயத்தை பாக்குறேன்னு சொல்லி போய் விவசாயம் கை கொடுக்கல. அதனால கடுமையான வறுமை. ஒரு பல நேரங்கள் அவரை தொடர்பு கொள்ள முடியாது. கேட்டா, ஐயா நான் ஒரு 10-15 நாளா செல்போன் ரீசார்ஜே பண்ணல, காசு இல்லையா கையில அப்படின்னுவார். அவ்வளவு தூரம் கஷ்டம். அப்போ பல யோகிராம் சுரத்குமாருடைய குருமார்கள் கூட அவருக்கு தொடர்பு உண்டு. எல்லாரும் கூட கொஞ்சம் கொஞ்ச நாள் நடந்திருக்கிறார், எல்லாரும் கூட நடந்திருக்கிறார், போயிருக்கிறார். அவருக்கு ஏதோ ஒரு பெரிய ஒரு திருப்தி இல்லை. இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடில் தொடங்கப்பட்டு கடந்த 1.5 ஆண்டுகளாக அவருக்கு சமூக வலைதளத்துல அதை பார்த்த உடனே அவருக்கு ஏதோ ஒரு இதுல ஒரு ஈர்ப்பு வந்து அடியனை தொடர்பு கொண்டு நம்ம கூட தொடர்புல இருந்தார். இருந்து அப்பப்போ வருவார், எப்பவாவது ஒரு தடவை வருவார், சாமி கும்பிடுவார். அவருடைய நிலைமையை கருத்தில் கொண்டு நாமளே அவருக்கு உண்டான பெரிய செலவுகளை நாமளே பார்த்துக்கிறது. அவர் வந்தா அறை எடுத்து கொடுக்கறது, அங்கிருந்து கூட்டிட்டு வர்றது, திருப்பி சாப்பாடு திருப்பி கொண்டு விடுறது, இந்த மாதிரி நம்மளே பார்த்து பெருமைக்காக சொல்றேன், அவருடைய நிலைமை அப்படி. அப்போ ஆடி பெருக்கு அன்னைக்கு வாங்க அப்படின்னு நான் சொன்னேன். அப்ப எப்போ சொல்லுவாரு, என்ன சாமி செய்ய, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப துன்பமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாரு. சரி வாங்க, இந்த ஆடி பெருக்கு கண்டிப்பா வாங்க, பகவானுக்கு பாத பூஜைகள் பண்ணுங்க, பகவான் நிச்சயமாக உங்களை கைவிட மாட்டார். இத்தனை ஆண்டுகள் எப்படின்னு நமக்கு தெரியாது. இந்த ஆடிப்பெருக்கு நீங்க வாங்க, உங்களுடைய மனப்பூர்வமாக நான் சொல்றேன், ஐயா அடியனுடைய திருக்கையால நீங்க பகவானுக்கு இந்த புனித பொருட்களை வாங்கி அபிஷேகம் பண்ணுங்க, பாத பூஜை பண்ணுங்க, பகவான் உங்களை நிச்சயமா கைவிட மாட்டார், வாங்கன்னு. அவரும் கடைசி நிமிஷம் வரைக்கும் அவர் வர்றது உறுதி இல்லை. ஏன்னா பணம் இல்லை கையில. யார் யார்கிட்டெல்லாமோ கடன் கேட்டு, எங்கெங்கெல்லாமோ கடன் புரட்டி, யாரோ ஒருத்தங்க லாஸ்ட் மினிட்ல ஒரு 2000 ரூபாய் கடன் கொடுத்துருக்காங்க. அந்த 2000 ரூபாயும் வீட்டுல உள்ள சூழ்நிலை கருதி வீட்டுல ஒரு 500 ரூபாயை கொடுத்து இந்த செலவுக்கு வச்சுக்கோ, நான் இந்த மாதிரி போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 1500 ரூபாய் வச்சுக்கிட்டு அங்க இருந்து ஒரு 700 கிலோமீட்டர் பஸ்ஸை பிடிச்சி இங்க வந்தார், வந்து சேர்ந்தார். அப்ப அன்னைக்கு அவர் என்ன செய்யன்னு தெரியல, வாழ்க்கையில அடுத்த நிமிடம் நமக்கு எங்க போறது என்ன பண்ணனே தெரியல. விவசாயம் பண்ணிருக்கிறாரு, ஏதோ விளைச்சல் கொஞ்சம் வந்திருக்கு, அந்த அடுத்த கட்டம் என்ன பண்ணன்னு தெரியல. இங்க வந்திருக்கிறாரு. வந்த உடனே அவர் என்ன பண்ணுவார், பாவம் ஏழை விவசாயி, அவர் பாக்கு தோப்புல இருந்த ஒரு சின்ன துண்டு, ஒரு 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 பாக்கு ஒரு எப்படின்னு சொல்றது, ஒரு பாக்கு பாளையில இருக்கும் இல்லையா, அதுல ஒரு சின்ன துண்டு எடுத்துட்டு வந்திருந்தாரு. கொஞ்சம் கொய்யா பழம் அந்த தோட்டத்துல பழுத்திருந்த கொஞ்சம் கொய்யா பழங்களை கொண்டு வந்தாரு, வச்சிருந்தாரு. யாரோ அந்த பாக்கு தூக்கி இந்த தாம்பாளத்தை தூக்கி போட்டிருந்தாங்க. வந்தாரு, பாத பூஜை பண்ணாரு. அன்னைக்கு தான் நம்ம ஊஞ்சல் நம்ம அன்னைக்கு தான் இனாகிரேஷன் பண்ணோம். இனாகிரேஷன் பண்ண சுவாமிக்கு ஊஞ்சல்ல தாலாட்டினாரு, சந்தோஷமா இருந்தாரு. பூஜை வேளையில நான் அந்த பாக்க தூக்கி என்ன பண்ணேன், பகவானுடைய பாதத்துல தூக்கி போட்டேன். நம்ம அவ்வளவுதான் சொல்ல முடியும். நீங்க என்ன பிரச்சனைகளை கொண்டு வந்தாலும் நம்ம யாரு, நம்ம அவருடைய அடியாள், அவருடைய அடியவர். நம்ம உங்களுடைய பிரச்சனைகள் அவருடைய பாதத்துல தூக்கி போடுறதுதான் அடியனோட கடமை, வேற ஒண்ணும் கிடையாது. அதே போல அந்த பாக்கையும் எடுத்து அவருடைய பாதத்துல தூக்கி போட்டேன். அவ்வளவுதான். பூஜை வேலையில பூஜை பண்ணி முடிச்சிட்டோம். உங்க எல்லாருக்கும் அன்னைக்கு ஆடி பெருக்கு அன்னைக்கு என்ன கொடுத்தோம், எவ்வளவு கொடுத்தோம்? 50 ரூபாய் எல்லாருக்கும். அதே போல அவருக்கும் அதுல ஒரு 50 ரூபாய் கையில கொடுத்த, ஐயா இந்த கையால தரது அவ்வளவு வீண் போகாது, இந்த கையால நான் தந்திருக்கேன், நிச்சயமாக அது பகவானே உங்களுக்கு தந்த மாதிரி நீங்க நினைச்சுக்கோங்க, எல்லாம் மாறும் வாழ்க்கையில, நிச்சயமாக நல்லது நடக்கும் அப்படின்னு. இந்த கதையை இதுல விட்டுட்டு இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவத்தை சொல்றேன். இதுக்கு முன்னாடி ஒரு தடவை வந்திருந்தார். வந்திருக்கப்போ ரொம்ப துன்பத்துல வந்திருந்தார், மன கவலையில வந்திருந்தார். வந்தப்போ இவர் அழுதுகிட்டே இருக்கிறார், அப்படி இப்படி அழுதுட்டு இருக்கிறார். பூஜை நடக்கும் போது அப்ப என்ன சொன்னார், அழுதுகிட்டே சொல்றார், சாமி என் மகளை ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிருக்காங்க, எனக்கு என்ன சொல்லுனே தெரியல, என்ன பிரச்சனைன்னு தெரியல, என்ன எதுக்காக கொண்டு போயிருக்காங்கன்னு, பிரசவத்துக்காக போயிருக்காங்க, எனக்கு என்ன சொல்லுனே தெரியல, ரொம்ப நாள் அதை கட்டின்னு நினைச்சிட்டு இருந்தோம், அப்புறம் குழந்தை உண்டாயிருக்குன்னு சொன்னாங்க, அப்படி போயிருக்கு சாமி, எனக்கு ஒண்ணுமே சொல்ல தெரியல, நான் தான் இருக்க பிடிக்காம ஓடி வந்துட்டேன், நீங்களே பார்த்துக்கோங்கன்னு வந்துட்டேன், எனக்கு என்ன சொல்லனே தெரியல, அது எப்படி நடக்க போகுதுன்னு தெரியல அப்படின்னு ரொம்ப ஒரு மன வேதனையில தன்னுடைய மகளை மருத்துவமனையில வச்சுக்கிட்டு என்கிட்ட வந்து அழுதாரு. அப்ப நான் சொன்னேன், கவலைப்படாதையா, இன்னும் கொஞ்ச நேரத்துல பகவானே உனக்கு வந்து பேர பிள்ளைய பிறப்பாரியா, ஏன் கவலைப்படுற, பகவானே வந்து உனக்கு பேர பையனா பிறப்பாரு அப்படின்னு சொன்னோம். நான் பூஜை வச்சு முடியல, ஒரு மணி நேரத்துக்குள்ள என்கிட்ட வந்து அழுதுட்டே கையை சொன்னார், நீங்க சொன்ன மாதிரி பேரன் பிறந்துட்டான் சாமி, பேரனே பிறந்துட்டான், நாங்க எதிர்பார்க்கவே இல்லை, நீங்க அப்படியே சொன்னீங்க பகவான் வந்து பிறப்பாரியான்னு சொன்னீங்க, பிறந்துட்டான். நான் சொன்னேன், பேரன் வந்துட்டான்ல, இனி உனக்கு எல்லாம் நல்ல நேரம் தான், போய் எல்லாம் சீக்கிரம் சரியாயிரும் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு பிறகு இந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு வந்தார். இந்த கதையை தொடரும். அப்போ அதை கொடுத்து சந்தோஷமா அனுப்பி விட்டேன் ஊருக்கு. அவர் தங்கியிருந்த அறைக்கு கூட கொடுக்க காசு இல்லை. அப்போ நானே ஜிபே பண்ணி பரவாயில்ல கொடுத்துட்டு போங்க அப்படின்னேன். அதுக்கப்புறம் சாமி கேட்கறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க, என் மகளுக்கும் மகனுக்கும் கூட கொஞ்சம் கை நீட்டம் கொடுங்களேன் அப்படின்னாரு. சரி பரவாயில்ல கொடுத்து விட்டேன். அவர் இங்க இருந்து ஒரு நிறைவான ஒரு சந்தோஷத்தோட போய் சேர்ந்தார். அடுத்த நாள் காலையில இந்த பகவானுடைய திருப்பாதத்துல தூக்கி போட்டதை பகவான் என்னைக்குமே காலெடுத்து தள்ளி விட மாட்டார். எதுவா இருந்த நல்லதோ கெட்டதோ அவருடைய பாதத்துல நம்ம தூக்கி போட்டோம்னா பகவான் அதை கனிவோட ஏத்துக்குவார். அடுத்த நாள் காலையிலே ஒரு வியாபாரி போறான். போய், எப்பா இந்த பாக்கு மொத்தமா என்ன விலை சொல்றேன் அப்படின்னா, இவருக்கு விலை சொல்லவே தெரியாது. இது ஒரு அப்பாவி புள்ள, இது ஒரு பரிதாபத்துக்குரிய புள்ள. அவர் மனைவி சிலர் என்கிட்ட பேசிட்டு சொல்லுவாங்க, சாமி இவர் கொஞ்சம் புத்திமதி சொல்லுங்க சாமி, தோட்டத்துல எந்த பிரச்சனைனாலும் நான் தான் போக வேண்டியிருக்கு, எவனும் வேலையை வெட்டி போட்டாலும் நான் தான், இவர் யாருக்கும் சண்டைக்கு போக மாட்டேங்கிறாரு, பேசவும் மாட்டேங்கிறாரு, என்ன செய்ய சாமின்னு அந்த அம்மா பேசும். இந்த இவரு ஒரு விலையை சொல்லியிருக்கிறாரு, அவனும் ஒரு விலையை சொல்லியிருக்கான். அப்ப இவருக்கு அடுத்தது பதில் எப்படி பேச, இந்த வியாபாரம் நடக்குமா நடக்காத, எனக்கு என்ன விலை சொல்லணும்னு தெரியல அப்படின்னு. கடைசியில வந்தவனே அவனே பகவானே அவனை தலையில தட்டி ஒரு விலையை பிக்ஸ் பண்ணி 5 லட்சம் ரூபாய் இந்த அப்படி அப்படின்னு சொல்லி 5 லட்சம் அப்படியே தூக்கி அந்த ஆள் கையில கொடுத்தார். அவரு நேற்று திருச்சிக்கு ஓடி வந்துட்டார். நான் திருச்சிக்கு வரணும்னு அங்க ஓடி வந்துட்டார். எதுக்கே இவ்வளவு தூரம் அலைஞ்சீங்க சாமி, உங்களை பாக்குறது வேற எனக்கு என்ன வேலை, நாகர்கோயில் வர வரைக்கும் எனக்கு கஷ்டம், திருச்சி எனக்கு பக்கம் தானே, வந்து அங்கேயே இருந்துட்டாரு என் கூட. இப்ப சொல்றாரு, சாமி என் வாழ்க்கையில எனக்கு இப்ப ஒரு 58 56 57 வயசாகுது, என் வாழ்க்கையில முதல் முறையா ஒரு 5 லட்சம் ரூபாய் பெரிய துவக்கி ஒரு வியாபாரம் பண்ணிருக்கேன். எனக்கு ஆச்சரியம் தாங்கல. நீங்க அந்த பகவானுடைய பாதத்துல அந்த பாக்க எடுத்து போட்டதை நான் ஒரு போட்டோ எடுத்தேன். அடுத்த நாள் காலையில மனைவி சொன்னாங்க, பாரு சாமி வந்து இந்த பாக்கத்துக்கு ஒரு பாதத்துல வச்சிருக்காரு, பகவான் என்ன பண்ண போறாரோ தெரியல நான் சொன்னேன். ஆனா பகவான் கரெக்டா 5 லட்சங்களை தூக்கி 500 ரூபாய் கூட 50 ரூபாய் கூட வழி இல்லாம இருந்த நம்ம கையில இந்த 5 லட்சங்களை பகவான் அருளி இருக்கிறாரு அப்படின்னு அவர் சொன்னார். அப்ப நான் சொன்னேன், உங்களுக்கு திருப்தியா போதுமான்னு. அது சாமி இது எப்படி திருப்தின்னு நான் சொல்லுவேன் அப்படின்னு. அப்ப நான் சொல்லுவேன், இங்க பாருங்க, பகவான் யோகி ராம்சுரத்குமார் இருக்கிறவர், நாம அவரை நான் இந்த கண்ணோட்டத்தோட பார்க்கல, 5 லட்சம் ரூபாய் கொடுக்கிறவர் வியாபாரத்தை அப்படி நான் பார்க்கல. அது ஒரு ஏக பிரம்மம், அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகர். ஆனா உனக்கு எது தேவையான தரணும்ல, அவர் தரணும்ல. நீ காசு பணம் தான் வேணும் சாமி, எனக்கு சொத்து சுகம் தான் வேணும் சாமி, அது தந்துருவார், தந்துருவார், வேற தராம இருக்க மாட்டார். அடியனை போன்ற அண்ணனை போன்ற ஆத்மாக்கள் உங்க திருவடிகளே போதும் சாமின்னு கேட்கறது அதை தருவார், நிச்சயமாக தருவார். யாருக்கு எது வேணுமோ அதை தருவார். அப்ப நான் சொன்னேன், எப்போதுமே உங்களுக்கு மட்டும் இல்ல சிவபிரகாசம், எங்களுடைய யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கும் அடியனுடைய கோரிக்கையை ஏற்று பகவான் யோகி ராம்சுரத்குமார் மாபெரும் விருந்தை தயார் செய்து கொண்டிருக்கிறார். விருந்து எப்படின்னா, இப்போ சுந்தரராஜ அண்ணனுக்கு எது ஒத்துக்கும், வயத்துக்கு எது ஒத்துக்கும், அவருக்கு எது பிடிக்கும், கத்திரிக்காய் பிடிக்குமா, வாழைக்காய் பிடிக்குமா, இவங்களுக்கு உஷாவுக்கு என்ன பிடிக்கும், லதாவுக்கு என்ன பிடிக்கும், இந்த கொட்டலக்காவுக்கு எதை கொடுத்தா அவங்களுக்கு நல்லது அப்படின்னு பார்த்து பார்த்து அவர் அறுசுவை உணவை தயார் செய்துட்டு இருக்கிறார் பகவான். ஆனா எங்க பக்தர்கள் எப்படின்னா, பொறுத்து பொறுத்து பார்த்து லேசா ஊறுகாயை நக்கிட்டு ஓடிடுறாங்க.
ஊறுகாய் தூக்கி நக்கிக்கிட்டு எங்களுக்கு போதும், நாங்க போறோம் அப்படின்னு போயிடுறாங்க. இன்னும் சில பேர் இந்த சாப்பாடு ரொம்ப லேட் ஆகும் போது நாங்க போறோம், வேற இடத்துக்கு போறோம்னு போயிடுறாங்க. பிரச்சனை இல்லை. ஆனா இந்த ஊறுகாய் போதும்னா அப்படியே போயிருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா நல்ல ஒரு விருந்து சாப்பிடணும் பகவான் கையாலன்னா காத்திருக்கணும், காத்திருக்க படிக்கணும். அப்பர் பெருமானுக்கு 81 வயதுல தான் ஈஸ்வரன் அடைய முடிஞ்சது. ஆனா பிறந்ததுமே சில பேருக்கு ஆட்சி கிடைக்கும், அது திருஞான சம்பந்தத்துக்கு தான் கிடைக்கும். ஆனா நாம எல்லோரும் காத்திருக்க படிக்கணும் பகவானுக்காக. எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் அடிக்கடி சொல்வார், காத்திருக்கணும், எல்லாத்துக்காகவும் காத்திருக்கணும். ஏன்னா இந்த காலத்தையும் பிரபஞ்சத்தையும் உங்கள் கர்ம வினைகளையும் அவர் அப்படி அப்படி சூமந்திர கலைன்னு ஒன்று புரட்டி போட மாட்டார். அதற்காக அவர் பணி செய்வார். அந்த பணிக்கு உதவி நாம எப்படி செய்யணும்னா நாம நாமம் சொல்லுவோம். அந்த நாமம் சொல்லுவது உங்களுடைய கர்ம வினைகளை போக்குவதற்கு மட்டுமல்ல, அவருடைய அவர்தான் தந்தை, அவருடைய பணிக்காகவும் பிரபஞ்ச பணிக்காகவும் அது பயன்படும். அப்போ நீங்க ஊறுகாய் தொட்டு நக்கிட்டு போறதா இல்ல காத்திருந்து பெரிய விருந்தை சாப்பிடுவதா அப்படிங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும். சிவபிரகாசம் அப்படி சொன்னேன். அவர் சுவாமி என்கிட்ட ஒரு நாளும் பொறுமை இல்லாம இத்தனை வருஷம் நான் காத்திருந்தேன், இன்னும் இருக்க மாட்டேனா சார், இனிமேல் இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சாரம் பண்ணிட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன். பகவான் ஏக கருணையாக எனக்கு அருள் புரிகிறார். நீங்க எப்பவுமே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், குளத்துக்கிட்ட சண்டை போட்டு கழுவாம போனா யாருக்கு பிரச்சனை? குளத்துக்கு ஏதாவது பிரச்சனை உண்டா? குளத்துக்கு ஒரு பிரச்சனை இல்லை. நல்ல வேளை கழுவாம போனதால குளமாவும் சுத்தமா இருக்கும். ஆனா நீங்க கழுவாம போனதால நமக்கு தான் பிரச்சனை. அதனால புரிஞ்சுக்கோங்க, பகவானை புரிந்துக்கோங்க. அதாவது ஒரு குரு என்பவர் எனக்கு 6 வேலை இருக்கு, 6 வேலையை முடிச்சுட்டு 7வது அவரை போய் பார்க்கணுங்கிறது குரு இல்லை. தயவு செய்து நீங்க அப்படி நினைக்காதீங்க. எனக்கு இன்னைக்கு ஒரு 6 வேலை இருக்கு, இந்த 6 வேலையை முடிச்சுட்டு டைம் இருந்தா நான் அவரை போய் பார்க்கணுங்கிறது இல்லை. குருவை பார்ப்பது என்பது தவம், குருவை பார்ப்பது என்பது யோகம், குருவை பார்ப்பது என்பதுதான் எல்லாமே. அதற்கு தான் முதலிடம். நீங்க அதை கடைசி ஆப்ஷனா வச்சுக்கிட்டு வேற எல்லாத்துக்கும் முன்னுதாரணமா இருக்கீங்க, எல்லாத்துக்கும் முன்னுரிமை கொடுக்குறீங்க. இது தவறு. பகவான் இந்த பூத உடலோடு இந்த கலியுகத்திலே வாழ்ந்த போது அவருக்கு ஒரு பக்தை இருந்தாங்க. அதை நீங்க தெரிஞ்சுக்கணும். ஒரு கொஞ்சம் வயசான அம்மா. அந்த அம்மா பகவானை அடிக்கடி பார்க்க போவாங்க, சும்மா போயிட்டே இருப்பாங்க. அப்ப பகவானுக்கு கால போக்குல கொஞ்சம் கோபம் வந்துருச்சு. ஏன்னா நிறைய பேர் பார்க்க வருவாங்க, ஒவ்வொருத்தரையும் பார்க்கணும், இந்த அம்மாவும் போய் புசுக்கு போய் நிக்குது. அப்போ சாமி சொன்னாரு, இங்க பாரு, நீ சும்மா வராத, சும்மா வராத, போ, உனக்கு தான் நான் பார்த்துவேன். அந்த அம்மா போயிடுச்சு. திரும்பவும் வருவேன். சாமிக்கு என்ன சொல்ல சொல்ல கேட்கணும். இப்ப நம்ம இந்த ஓம் பிரகாஷ் அம்மா கூட சாமியை தான் சொன்னார், சொல்லியிருக்கோம் இல்லையா, நீ இந்த பிச்சைக்காரனை பாக்குறதுக்காக வரக்கூடாது, ஏன்னா இந்த உடம்புக்கு நீ முக்கியத்துவம் கொடுக்க கூடாது, நீ அங்கிருந்தே என்னை வணங்கணும், அங்க நீ என் நாமத்தை சொன்ன அங்கேயே இருப்பேன்னு சொன்னார் இல்லையா பகவான். அதே போல இந்த அம்மா அந்த பெண் பக்தைகிட்ட சொன்ன போல அந்த அம்மா கேட்கல, திருப்பி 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 போய் நின்றுட்டு இருந்தது. இதை நல்லா கேட்கணும் பெண்கள்.
உடனே பகவான் ஒரு நாள் கோபத்துல சொன்னாரு, உனக்கு வரக்கூடாதுன்னு சொன்னாரு, என்ன பார்க்க வரக்கூடாதுன்னு சொன்னல, அப்புறம் ஏன் என்ன பார்க்க வந்த அப்படின்னு சொன்னார். அது பகவானுடைய பக்தன் இல்லையா, யோகி ராம்சுரத்குமாருடைய பக்தன் இல்லையா, உங்களை மாதிரி இல்லை இல்லையா? அது அழகா ஒரு பதில் சொல்லிச்சு. என்ன பதில் சொல்லியிருக்கோம்? சாமி சொன்னாரு, என்ன பார்க்க நீ வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கல, அப்புறம் ஏன் சும்மா வரேன்னு கேட்டாரு. அந்த அம்மா சொன்னாங்க, சாமி நான் உங்களை பார்க்க வரல, நான் உங்களை பார்க்க வரல, நீ என்ன பார்க்கணும்ல. யோகிராம் சுரத்குமார் மகாராஜ் கி ஜெய். அந்த அம்மா சொல்லிச்சு, சாமி நான் ஒன்னும் பார்க்க வரல, நீ என்ன பார்க்கணும்ல, அதுக்காக வந்தேன். இதுதான் பக்தி, இதுதான் பக்தி. சும்மா கழுவாம ஓடி போறது இல்ல. எந்த நிலையிலும் நான் உன் திருவடிகளை பற்றி விடமாட்டேன் சாமி, எந்த நிலையிலும் நான் விடமாட்டேன். நீ என்ன விரட்டுறியா? நீ என்ன பார்க்க வேண்டாம், நான் உன்ன பார்க்க வேண்டாம், நீ என்ன பாரு, நீ என்ன பாரு, நான் வந்துட்டு போறேன், என்ன பார்த்துட்டு போ. அவ்வளவுதான். சாமிக்கே சிரிப்பு வந்துச்சு. அதுதான் பக்தி. அன்பானவர்களே, இன்னைக்கு